ஆ ஓகேண்ணா. தண்ணி பாத்திரத்துலண்ணா அலம்புறதுக்கு தண்ணி மழை அம்மா நல்ல தண்ணி அம்மா அது. ஆ ரைட், ஓகே. விஷ்ணவே நம. தத்யா வெற்றி விநாயக சுவாமி நம. வள்ளி தேவ சமேத சுப்பிரமம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னி தேவதாத்தான் நம. மகாதேவோத நம நம. சுமுகாய நம. ஏகதந்தாய நம. கபிலாய நம. கஜகன்யாலம்போதராய நம. விடாய நம. விக்னராஜாய நம. பாலச்சந்திராய நம. வக்ரதுண்டாய நம. ஆதித்யாதே தேவதாத்தான் நம. மகாவிஷ்ணவே நம. தத்யாதே தேவதாத்தோ சர்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. தத்யாதே தேவதாத்தோ நம. பிரசாத கலசுசிரஸ்ஸோ சோபோவோ யோதம் அப்படியே கீழே சாச்சிங்க. சோபோவோ யோதம் நம. குருப்பிரசாத கையில பட போதுமா, ஜாக்கிரதை. ஓம் மகா பார்த்து மேலே பட போகுது. மகாதேவோத நம. தத்யாதே நாங்கள் நீங்கள் என்ன ஊற்றுங்க, மூணு பேர் சேர்ந்து ஊற்றுங்க பால் கலர். மகாவிஷ்ணவே நம. ஆதித்யாதி தேவதை போதும், இது வரலாம் ஊற்றினா போதும். ஒன்று நினச்சாச்சு இல்லை, போதும். புடிமா புடிமா புடிமா, பார்த்து மேலே பட போதும், ஜாக்கிரதை, பொறுமையாக ஊற்றும். ஓம் மகா தெய்வோத நம. தட்டு ரொம்ப பால் அந்த இடத்துல கால் படாமல் இடத்துல ஓரமாக ஊற்றும். மகாதேவோத நம. தேவதாத்மம் நம. குருப்பிரசாத பலசுஸ்திரஸ்ஸோ சோபோவோ நம. கந்தத்தை போட வச்சிடணும். ஓம் மகாதேவோத நம. ஆதித்யாதி தேவதாத்யோன் நம. தேவதாத்யோன் நம. குருப்பிரசாத பலசுஸ்தி கையில பட போகுது, ஜாக்கிரதை. ஓம் மகாவிஷ்ணவே நம. ஓம் சோபோவோ யோதம் ஓதனம் சமர்ப்பயாமி. நம அக்னே நதா ஜலம். ஓம் மகாவிஷ்ணவே நம. ஆஜா தயிர் எதுவும் இல்லாமல் நல்லா அலம்பிடுங்க. கீழே இறக்கி கூட பூசிக்குமா. இந்த பாரு, கொம்பை இப்படி நல்லா நல்லா இறக்கிக்குமா. இந்தாம்மா, பார்த்துமா, சரிங்க. ஓம் நான் ஒரு பொட்டு வச்சுட்டேன், எல்லாரும் வைங்க. பதினோரு கண்ணு இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு கணக்கு ஒரு ஒரு பொட்டு வைமா. வச்சுட்டு அந்த தண்ணியில கை அலம்பிங்க அப்படி. ஓம் மகாதேவோ. கணக்கு ஒரு ஒரு கணக்கு ஒரு ஒரு பொட்டு வைங்க. பாதத்துல ஒண்ணு வைமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைமா சரிங்களா? தண்ணி அதில். ஓம் ரோதனம் ரோதனம் நீங்க எல்லாம் சேர்ந்து நான் ஊற்றிடுறேன். அப்படியே விடு. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா.
அப்படியே கோயில் ஒரு மூணு பேர், எல்லாரும் போக முடியாது, இல்லைன்னா ஒரு அஞ்சு பேர் கூட போங்க, இல்லை மூணு பேர் போங்க. கோயில் சுற்றி வந்துருங்க உள்ள. பாருங்க, சாச்சா மாதிரி எடுத்துன்னு போங்க ஜாகிரதையா.
இந்த தட்டு தரையில் எப்படிங்களா தாம்பூலம் வச்சு எடுத்துங்க.
ஆ இதோ தட்டு கொடுத்துறேன், நான் முடிச்சுட்டேன்.
தாம்பூலம்.
அதை அவன் வந்தானா அப்படியே இது பண்ணுங்க.
ஐயர் வாங்கி கொடுப்பா தாம்பலம்.
ஒரு சுத்து போதுமா? விஷ்ணவே.
என்ன பண்ணணுமா?
மூலே துவாங்காஜாங்கேந்திர சுடாமணிகமத்ய
நேரு எத்தனை வர
கவுண்டர் துட்டு எடுத்துட்டு வர சொல்லி எது நீ நீ துட்டு.
யாக்யாத காமாட்சியா மதசாங்கிதம்.
அதோ போகிறாரு.
கொஞ்சம் போடு மாமா, இந்த மண்ணிங்களாமும் போடுங்க. மகாதேவோத நமஹ. அபே மகாதேவோத நமஹ.
ஏய் மறையில பாரு.
தேவதா கோவில் தெளிச்சிங்களா? ஓம் மகாவிஷ்ணவே நமஹ. மத்தியாது தேவதா நமஹ. பச்சை சேவல போடுவாங்க. தேவாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலெல்லாம் முடிச்சுட்டேன். அதை இங்கே பந்தக்காலுக்கு போட்டுருக்கேன். வேணாம் வேணாம், வா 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 வா.
அந்த தேங்காய்
எல்லாம் கிட்ட இருந்தா எல்லாம் நாளைக்கு கறிகோலம் வருது. காலையில நான் ஒன்பது பத்து பத்து மணிக்கு கிளம்புறீங்களா?
தாம்பலம் எடுத்துங்கம்மா எல்லாரும்.
ஒரு பத்து மணிக்கு இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்படியே சாமி எடுத்து பிள்ளையார் வேணாம், பிள்ளையார் பழைய முருகர் மட்டும்.
முதல் பலி யாருன்னா கொடுக்க போறோம் பாரு. பாகுபலியில எருமை கொடுப்பாங்கல்ல.
காப்பு காப்பு எது காப்பு கட்டணும்?